Aswesuma பயனுகர்களுடைய வந்துச்சு ஒரு குழப்பமான ஒரு நிலை தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி கருதுகிறேன். என்று சொன்னால் ஏராளமானவர்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொள்கிறாங்க, எங்களுடைய Aswesuma கொடுப்பனவு இடைநிறுத்தப்பட்டு விட்டதா, எங்களுடைய மே மாத கொடுப்பனவு கிடைக்காதா, எங்களுக்கு ஏப்ரல் மாதமும் கிடைக்கல, மே மாதமும் கிடைக்கல, எங்களுக்கு கிடைக்குமா அல்ல நித்தாட்டிட்டாங்களா, 2500 ரூபா கொடுப்பனவு எடுத்துகிட்டு வந்தோம், 6 கொடுப்பனவு தான் கிடைச்சிச்சு, ஆனால் மீதி கொடுப்பனவு அதிகரிப்பு செய்து கிடைக்கும்னு சொல்லி கூறியிருந்தீங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகரிப்பையும் காணல, எந்த ஒரு ரூபா கொடுப்பனவையும் நாங்கள் எடுக்கலைன்னு சொல்லியும் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உண்மைதான், நீங்கள் கேட்குற கேள்விகள் உண்மைதான். ஆனால் எமது அரசு பொடுபோக்காக இருக்கிறது. உங்களுடைய கஷ்டங்களை அவர்கள் உணரவில்லை, உங்களை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமலுக்கு நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னு சொன்னால், Aswesuma கொடுப்பனவு வந்துட்டு கிடைக்காதவங்க, அதோட சேர்த்து 2500 ரூபா கொடுப்பனவு எடுத்தவங்க, அதாவது 15,000 ரூபா கொடுப்பனவு எடுக்க தகுதி இருந்தும் சில பிழையான தகவலின் பதிவுப்படி அவர்கள் 2500 ரூபாக்குள்ளே உள்வாங்கப்பட்டு மிகவும் சிரமப்படுகின்ற குடும்பங்களுக்காகவும், அதோட சேர்த்து யாரெல்லாம் வந்துட்டு கொடுப்பனவு எடுக்காமல் இருக்கிறீங்களோ, தெரிவு செய்யப்படாமல் இருக்கிறீங்களோ அவர்களுக்கும் சேர்த்து ஒரு கடிதம் ஒன்று நான் எவ்வாறு எழுதுறது என்று சொல்லி போட்டிருந்தேன். பார்க்காதவங்க போயிட்டு அந்த வீடியோ பாருங்கள், அதற்கு பிறகு இந்த வீடியோ பாருங்கள். அதுலேயும் வந்துட்டு இந்த டேஸ் அடையாளம் போடப்பட்டிருக்கிறவங்களும் வந்துட்டு எக்கச்சக்கமானவங்க நாங்களும் கடிதம் போடணுமா, எங்களுக்கும் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கிறீங்க. யாரெல்லாம் கடிதம் போடணும் என்று சொல்லி நம்ம பின்னால் வார வீடியோவில் நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். இந்த Aswesuma கொடுப்பனவு வந்துடுச்சு உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Aswesuma கொடுப்பனவுல நீங்கள் ஒன்றை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு வந்துடுச்சு உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு கிடைக்கும்னு சொல்லி சுற்றறிக்கை வந்துடுச்சு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த 2500 ரூபா கொடுப்பனவு 6 மாதம்தான் உங்களுக்கு வழங்கப்படும்னு சொல்லி சுற்றறிக்கையில் கூறியிருக்கிறாங்க. அதோட சேர்த்து 8500 ரூபா 15,000 ரூபா கொடுப்பனவு அது வந்துட்டு 3 வருடத்துக்கு நாங்கள் வழங்குவோம் சொல்லியும் கூறியிருந்தாங்க. அதுக்கு அமைவாக இந்த 2500 அடுத்தவங்களுடைய 6 மாதம் வந்துடுச்சு முடிவடைந்து விட்டது. முடிவடைந்ததை தொடர்ந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலதிகமாக இன்னும் 2500 ரூபாக நாங்கள் அதிகரிப்பு செய்து தருவோம்னு சொல்லி கூறியிருந்தார்களே தவிர, ஆனால் அதுக்கான சுற்றறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. அதற்கான நிதியும் இன்னும் ஒதுக்கீடு செய்யப்படலைங்கிறத நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அத்தோட சேர்த்து இந்த 5000 ரூபா கொடுப்பனவு எடுக்கிறவங்க உங்களுடைய கொடுப்பனவு வந்துடுச்சு இன்னும் 3 மாதங்கள் பெண்டிங் இருக்கிறது. உங்களுக்கான கொடுப்பனவு இன்னும் 3 தடவை வந்துட்டு தருவாங்க. 5000 ரூபா படி 3 காசு எதிர்வருகின்ற 6ஆம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு தருவாங்க.
அத்தோட உங்களோட கொடுப்பனவும் வந்துடுச்சு இடைநிறுத்தப்பட்டுவிடுங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதன் பிறகு உங்களுக்கு எந்தவித சலுகைகளும் அரசால் வழங்கப்பட மாட்டாதுங்கிறதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அத்தோட சேர்த்து இந்த 8,500 ரூபாவும் 15,000 ரூபாவும் கொடுப்பனவு எடுக்கிறவங்க இவர்களுக்கு 3 வருடத்துக்கு கிடைக்கும்னு சொல்லி கூறியிருக்கிறாங்க. அது வந்துடுச்சு கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி எமது ஆட்சி வந்துட்டு யார கையில் அமையுமோ அதனை தொடர்ந்து தான் அது வந்துடுச்சு நியமிக்கப்படும் அல்லது அது வந்துட்டு நிர்ணயிக்கப்படும்ங்கிறத நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுலேயும் வந்துட்டு அந்த 15,000 ரூபா கொடுப்பனவுல ரெண்டாக பிரித்து கொடுக்கிறார்கள் தானே, 7,500 ரூபாய். 15,000 ரூபா எடுக்கிறவர்களில் 2 பேர் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு 7,500 ரூபா கொடுப்பனவு கிடைக்கும். அந்த 7,500 ரூபா வந்துட்டு 3 வருடத்துக்கு தான் கிடைக்கும். அதுலேயும் எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வாறு தான் சுற்றறிக்கையும் கூறி இருக்கிறதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுலேயும் வந்துட்டு யாருக்கெல்லாம் இதுவரைக்கும் கொடுப்பனவு கிடைக்காம இருக்கிறதோ இந்த மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் அனுப்புவீர்களேயானால் உங்களுக்கான கொடுப்பனவு வந்துடுச்சு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் உருவாக்கப்படும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்க போகிறதில்லை. ஏன்னு சொன்னால் எதிர்வருகின்ற மாதம், அதாவது 6ஆம் மாதம் 2ஆம் கட்டமாக விண்ணப்பித்தவங்களுடைய விண்ணப்பத்தை பார்வையிட வருவார்கள். அத்தோடு சேர்த்து 8,500 ரூபாவும் 15,000 ரூபா கொடுப்பனம் எடுக்கிறவங்களுடைய வீடுகளுக்கும் வருகை தந்து அவர்களுடைய மீள்பரிசீலனையும் செய்ய இருக்கிறார்கள். அதே மாதிரி தெரிவு செய்யப்படாமல் இருக்கிறவர்களுடைய வீடுகளுக்கும் வரப்போறதில்லை. ஆதலால் தான் நான் உங்களுக்கு கூறியிருந்தேன், நீங்கள் உங்களுடைய இதுகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ரெண்டாவது இந்த டேஸ் அடையாளம் போட்டிருக்கிறவ கண்டிப்பாக என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் கடிதம் எழுதி கொள்ளணும். அது எப்படி இருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஃபோனில் வந்துட்டு ப்ரௌசருக்கு வாங்க. ப்ரௌசரில் வந்து கூகுள் இப்படி இருக்கும். இதில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் www.wbb.gov.ikன்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு இவ்வாறு என்ன செய்யணும்னு சொன்னால் விண்டோ தோன்றும். நீங்கள் .lkன்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டிரெக்டாக என்ன செஞ்சீங்கன்னு சொன்னால் வெல்ஃபேர் பெனிஃபிட் போர்டுடைய இணையதளம் வந்துட்டு என்ன செஞ்சுன்னா இப்படி வந்துட்டு நீங்கன்னு சொன்னால் நீங்கள் கோடி இலக்கத்தை டைப் பண்ணி பார்க்கக்கூடிய வசதிகள் இதில் இல்லை. ஏன்னு சொன்னால் அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் உங்களுக்கு இதில் பார்த்துக்கொள்ள கூட முடியாமல் இருக்கும். ஏராளமானவர்கள் இவ்வாறு போயிட்டு பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவ்வாறு ஒன்று இல்லைன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் நமக்கு தொடர்பு ஏற்படுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் கவனமாக புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் .lkக்கு பதிலாக ஐகேன்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வாறு விண்டோ தோன்றும். இதில் பாருங்கள், சர்ச் ஃபார் ஹவுஸ் ஹோல்டு அல்லது அப்ளிகன்ட்னு சொல்லி இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செஞ்சிருன்னு சொன்னால் உங்களுடைய QR கோடு இலக்கத்தை டைப் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விண்டோ தோன்றும். இதில் என்ன செஞ்சு கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய QR கோடு இலக்கத்தை டைப் பண்ணுங்கள், அல்லது உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்கள் டைப் பண்ணி கொள்ள முடியும். நான் இப்போ QR கோடு இலக்கத்தை டைப் பண்ணியிருக்கிறேன். பண்ணிவிட்டு சர்ச் ரெஜிஸ்ட்ரிங்கிறத நான் கிளிக் பண்ணணும்னு சொன்னால் நம்மளுடைய Aswesuma தொடர்பான அப்ளிகேஷனில் என்ன காட்டப்பட்டிருக்கிறதோ அது இப்படி நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பாருங்க, செலக்டட் கேட்டகரி இதான் நம்மளுக்கு மெயினான இது. இதுதான் நம்ம இதை வச்சு தான் நீங்கள் அஸ்வஸ்மையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்க, இந்த ரெண்டு டொட் டொட்டுன்னு சொல்லியிருக்கு தானே, இந்த டேஸ் அடையாளம். இவ்வாறு இருந்தால் நீங்கள் அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்படலை, உங்களுக்கு Aswesuma கொடுப்பனவு கிடைக்கவே மாட்டாதுங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. ஏராளமானவர்கள் இதை நீங்கள் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அதனால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த செலக்டட் கேட்டகரி இந்த இதில் இவ்வாறு டேஸ் அடையாளம் இருக்குமே ஆனால் உங்களுக்கு Aswesuma கொடுப்பனவு கிடைக்காதுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமலுக்கு இதே இதில் செலக்டட் கேட்டகரியில் உங்களுக்கு இந்த அடையாளம் NA என்ற அடையாளமும் இருக்குமே ஆனாலும் உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்காது. இதில் வந்துட்டு உங்களுக்கு வேற ஏதாவது எழுத்துக்கள் இருக்குமே ஆனால், அதாவது ரான்சிஸ்ட் அல்லது ஃபுவர் அல்லது சேவர்லி ஃபுவர் இப்படி ஏதாவது உங்களுக்கு இருக்குமே ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பனவு கிடைக்கும். ஆனால் ஏதும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இந்த பேபிள் ஸ்டேட்டஸ்ங்கிற இடத்துல காட்டப்படும், இலக்கம் போட்டு காட்டப்படும். அவ்வாறு காட்டப்படுமே ஆனால் உங்களுக்கு இதில் தெரிவு செய்யப்பட்டிருந்து இதில் ஏதேனும் இலக்கங்கள் காட்டப்படுமே ஆனால் அதனை நீங்கள் சீர் செய்தால் தான் உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்குமே தவிர மற்றபடிக்கு வேற எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இதில் இல்லைங்கிறதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இவ்வாறு யாருக்கெல்லாம் இருக்கோ உங்களுடைய QR கோடு இலக்கத்தை நீங்கள் டைப் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இவ்வாறு இருக்குமே ஆனால் நீங்கள் கண்டிப்பாக கடிதம் ஒன்று நீங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி கொள்ள வேண்டும். அது தவிர்த்து இதில் வந்துடுச்சு வேறு ஏதாவது இதில் செலக்டட் கேட்டகரியில் வந்துட்டு தெரிவு செய்யப்பட்டிருந்தும் உங்களுக்கு பேபிள் ஸ்டேட்டஸில் ஸ்ட்ரைக் ஆஃப்னு சொல்லி இருக்குமே ஆனாலும் நீங்கள் தெரிவு செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கிறீங்கிறத தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்ம ஆரம்பத்திலேயும் நம்ம என்ன செஞ்சிருந்தோம்னா உங்களுக்கு கூறியிருந்தோம், இதில் உங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தோம் இவ்விடத்துல ஸ்ட்ரைக் ஆஃப்னு சொல்லி அடையாளமிடப்பட்டிருந்தது, உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி நான் கூறியிருந்தேன். உங்களையும் ஒரு கடிதம் ஒன்று எழுதி கொடுக்க சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த கடிதத்தை இணைத்து நீங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு என்ன செஞ்சு கொள்ளணும்னா உங்களுடைய மேன்முறையீடுக்கான கடிதத்தை நீங்கள் அனுப்பி கொள்ள வேண்டும்ங்கிறதையும் கூறிக்கொள்கிறேன். மற்றும் அது தவிர்த்து வந்துடுச்சு 2500 ரூபா ரான்சிஸ்டில் இருந்து உங்களுக்கு கொடுப்பனவு நீங்கள் 8500 ரூபாவோ அல்லது 15,000 ரூபாவோ பெறுவதற்கு தகுதியாக இருப்பீர்களே ஆனால் நீங்களும் என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால் உங்களுடைய கடிதத்தை நீங்கள் அனுப்பி கொள்ளக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு வந்துடுச்சு என்னன்னு சொன்னால் இவ்வாறு ஒரு கடிதம் வந்து அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது பிரதேச செயலகத்தின் ஊடாக அல்லது ஏஜிஓ ஆபீஸின் ஊடாக கடிதம் வந்துட்டு அனுப்பப்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் நீங்கள் ஏற்கனவே ஒரு Aswesuma அப்ளிகேஷன் போட்டிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு அதில் நீங்கள் தெரிவு செய்யப்படாமல் இருக்கிறதுனால மீண்டும் என்ன செஞ்சீங்கன்னு சொன்னால் இரண்டாவது முறையாகவும் நீங்கள் அஸ்வஸ்மைக்கு விண்ணப்பிச்சிருக்கிறீங்க. அதனை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் நிராகரிச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், QR கோடு யாருக்கெல்லாம் இருக்குமோ அவங்க அப்ளிகேஷன் மறுபடியும் போட முடியாது. அதற்கான வாய்ப்புகள் அவர்கள் அந்த இணையத்தில் அவங்க அதில் ஏற்படுத்தி தரவில்லை. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு மறுபடியும் QR கோடு இருக்கிறவங்க போட இயலான்னு சொல்லியிருந்தோம். அதற்கு அமைவாக என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் அவ்வாறான இரண்டாவது முறையாக QR கோடு இருந்தும் இரண்டாவது முறையாக அப்ளிகேஷன் போட்டவங்களுடைய விண்ணப்பங்களை நிராகரித்து அவர்களுடைய வீடுகளுக்கு ஒரு கடிதங்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான கடிதம் தான் இது, இந்த வடிவம். இவ்வாறு உங்களுக்கும் வந்திருக்குமே ஆனால் நீங்களும் என்ன செஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஜனாதிபதி செயலகத்துக்கு கடிதம் எழுதணும். உங்களுடைய QR கோடு இலக்கத்தை வைத்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத சுட்டிக்காட்டி நீங்கள் கண்டிப்பாக கடிதம் ஒன்று எழுதி அனுப்பி கொள்ளுங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த இதில் காட்டப்பட்ட போன்று யாருக்கெல்லாம் இருக்குமோ கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கடிதத்தை எழுதி ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்புங்க. அப்போதுதான் உங்களுக்கான மீள்பரிசீலனைக்கான அவகாசம் உங்களுக்கு வழங்கப்பட்டு ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டு உங்களுடைய வீடுகளுக்கு வந்து நீங்கள் தகுதியாக இருப்பீர்களேயானால் உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் உருவாக்கப்படும். இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் வரப்போறதில்லை. உங்களை அவர்கள் காலம் தாழ்த்தி கொண்டே போவார்களே தவிர நீங்களும் அலுத்து போய் எங்களுக்கு தேவையே இல்லை என்று சொல்லி விடுகின்ற சந்தர்ப்பங்கள் உருவாக்கப்படும். ஏராளமானவர்கள் அலுத்து போய்விட்டார்கள் என்று சொன்னால் நிறைய மெசேஜுகள் அவ்வாறு தான் கிடைத்தது. இருந்தும் உங்களுக்கான கொடுப்பனவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும்ங்கிறதுக்காகவே நாங்கள் இவ்வாறான முயற்சிகளை நான் உங்களுக்காக எடுத்துக்கொண்டு வருகின்றேன். அது மட்டும் இல்லாமலுக்கு இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லைன்னா WhatsApp இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த Aswesuma கொடுப்பனவு மே மாத கொடுப்பனவு வந்துடுச்சு காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், இரண்டாம் கட்டமாக யாரெல்லாம் விண்ணப்பிச்சிருந்தீங்களோ உங்களுக்கான வேலைகளை வந்துட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால தான் இந்த கொடுப்பனவு வந்துடுச்சு காலதாமதம் ஏற்படுகின்றது. ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கொடுப்பனவு கிடைக்கும். அதுவும் இந்த மாத இறுதிக்குள்ளே அல்லது அடுத்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். ஆதலால் தனிப்பட்ட முறையில் வந்துட்டு எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லி ஒவ்வொருத்தராக கேட்டுக்கொண்டு இருக்கிறத நீங்கள் தயவு செய்து நிப்பாட்டி கொள்ளுங்கள். உங்களுக்கான கொடுப்பனவு கிடைக்குமாக இருந்தால் உடனடியாக நான் அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவேன்ங்கிறதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்கள் அல்லது WhatsApp இல் தொடர்பு கொண்டு உங்களுடைய மேலதிக சந்தேகங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.